மிஸ்டர் நாத், ஒரு பேச்சுக்கு ஒன்ன மிஸ்டர் ரோமியோ மஜ்னு அம்பிகாவதினு சொன்னா நீ அந்த காலத்துக்கே போயிடுறதா?
அண்ணே
பின்ன என்னப்பா, இது கம்ப்யூட்டர் யுகம், நீ என்ன கார்பன் பேப்பர்லயே இருக்கிறியே. அமெரிக்காவில் ஒருத்தன் எச்சி துப்புனான்னா அடையாறுல உட்கார்ந்து இருக்கிற மூஞ்சில நச்சுன்னு தெரிக்குது. இந்த சாக்லேட் யுகத்துல நீ லவ் லெட்டர் எழுதினா உன் லவ் எப்படி டெவலப் ஆகும்?
சரி, இப்ப நான் என்னதான் பண்ணோம்?
உடம்பெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, லேசா கொஞ்சம் அமுக்கி விடு. ஐடியா வரணும் இல்லப்பா. நீ என்ன பண்ற?
நான் சும்மா தான் இருக்கேன்.
லேசா டச் பண்ணு.
இது என்னது இது?
ஆ, மூக்கு. உங்க ஊர்ல இது என்னன்னு சொல்லுவாங்க? ஏ அமுக்குடா.
அவன் லவ் பண்றான், நீங்க ஐடியா கொடுக்கீங்க, இடையில நான் எதுக்கு உங்க காலை முக்கணும்? போகையா நீங்களும் உங்க காதல.
பாத்தியா பிரதர், உட்கார்ந்து இருந்தது சந்தர்ப்பம் பார்த்து கடிச்சு வச்சுட்டு ஓடி போச்சு. இந்த நீ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுதான் உன்னை ஒருத்தி எப்படி லவ் பண்ணுவா?
பர்சனாலிட்டி இருக்குல்ல,
நான் தான் அந்த சீனுக்கே போகலையே. உனக்கு ஐடியா வேணுமா வேண்டாமா?
வேணும்.
அப்ப அந்த பர்சனாலிட்டி பத்தி பேசாத. கம். காதலருங்க நெருக்கமா சந்திக்கிறதுக்கு ஒரு டார்க்கான இடம் வேணும். அதுக்கு சினிமா தியேட்டர் தான் கரெக்ட். உன் லவ்வர் அழைச்சிட்டு சினிமா கோட்டைக்கு போ. படம் போட வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு, அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இருட்டாகிரு. நீ சீன ஆரம்பிச்சிரு.
சீனா
சீனா என்னப்பா, காதல நீ ஏழாவது எட்டாவது இடத்த கூட பாஸ் பண்ணலையா? காதை கொடு.
அண்ணா விடுங்க, சினிமாக்கு லேட் ஆயிடும்.
சரி, தமிழ் படத்துக்கு போகாத.
என்ன
மொதல் ரெண்டு ரீல் வரைக்கும் அம்மாவுக்கு புடவை வாங்கி கொடுப்பானுங்க, தங்கச்சிக்கு ஜாக்கெட் வாங்கி கொடுப்பானுங்க. இன்டர்வெல்ல அம்மாவுக்கு கொண்டு பாட்டு பாடிட்டு நிப்பானுங்க. உன் லவ்வர் அதை பார்த்துட்டு கண்ணை கசக்கிட்டு இருப்பா, நீ ஒண்ணுமே செய்ய முடியாது. பேசாம இங்கிலீஷ் படத்துக்கு கூட்டி போ, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். போ. ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் ஐடியா கொடுக்குறோம், நமக்கு ஒரு ஆள் செட் ஆக மாட்டேங்குதே.
சார், ஸ்டெப்னியும் பஞ்சரா இருக்கு.
யோ, நீ என் டிரைவரா மட்டும் இருந்ததுன்னா இங்கேயே உன்னை அடிச்சு துரத்தி விட்டுருவேன். ஆறு மணிக்கு மேல ஆளு நாள் அரேஞ்ச் பண்றதுனால பல்ல கடிச்சிட்டு இருக்கிறேன். யோ, லைஃப்ல நாலு வீல் வீக்கா இருந்தாலும் ஸ்டெப்னி மட்டும் ஹெல்த்தியா இருக்கணும். இதான் நம்ம பிரின்சிபல். உனக்கு தெரியுமில்ல?
தெரியும் சார்.
தெரியும்னு மண்டை மண்டை ஆடி நடுத்தல் நிறுத்தான் அர்த்தம். ஏதாவது குழந்தை இருந்தாலும் மடியில படுத்து பேன் பார்த்து விடுங்கன்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்கலாம். அதுக்கும் வழியில எங்க போய் பஞ்சர் அடிக்கணும்?
கொஞ்சம் தூரம் போனா மெயின் ரோடு, அங்க போட்டலாம் சார்.
அது வரைக்கும் நான் இங்க என்ன பண்ணா?
பக்கத்துல தான் என் ரிலேஷன் வீடு, அங்க வெயிட் பண்ணுங்க சார்.
இதை முதல்லயே சொல்ல வேண்டியதாயா? ஒரு ரிலேட்டிவ் என் ரிலேட்டிவ் இல்லையா?
வாங்க சார்.
போ. பாட்டி ரொம்ப யோசிக்கிறே. Some girls there.
வாங்க சார்.
என்னையா சொந்தக்காரர் வீடுன்னு சொன்ன? வீடு மட்டும்தான் இருக்கு, சொந்தக்காரங்க யாரையும் காணாம.
ஊருக்கு போயிருக்காங்க சார்.
தனியா இருந்தா நான் பயந்துக்குவேன்.
பெரியவங்களாம் ஊருக்கு போயிருக்காங்க சார், பாப்பா மட்டும் இருக்கு. பிரீத்தி, அங்கிள் வந்திருக்காரு, வந்து வணக்கம் சொல்லு.
அங்கிளா? பிரீத்தி நான் எல்கேஜியா படிக்குது? இது யாரு?
வணக்கங்க.
பிரீத்தியோட டீச்சரா?
இதுதான் பிரீத்தி சார்.
மகராசியா இருமா.
சார், நான் கல்யாணம் பண்ணி போற பொண்ணு சார்.
என்னப்பா தள்ளுற? இருக்கட்டு, என் பொண்ணு மாதிரிப்பா. நல்லா இருமா. நம்பிக்கை இல்லைனா பஞ்சர் அடிக்க போலாம்.
ஐயோ, நீங்க இருங்க சார். பிரீத்தி, சாரை கவனிச்சுக்குமா.
சரிங்க அங்கிள், நான் காஃபி கொண்டு வரேன்.
ஆ, கவனிச்சுக்கன்ட்டு போறானே, அதுக்கு என்ன அர்த்தம்? சரி, ஆயிரம் தான் அப்படி இப்படி தொழில் பண்றவனா இருந்தாலும் எல்லாத்தையும் ஓப்பனாவா சொல்லிட்டு போக முடியும். என்னதான் இருந்தாலும் சொந்தக்கார பொண்ணு இல்லையா? நாம தான்டா அருணாச்சலம் நம்முடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு ஒரு குத்து மதிப்பா கணக்கு போட்டு மூவ்மெண்ட் எடுக்கணும். நீ வா பேசாம. அட ஏன் சத்தம் போடுற?
ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன், யாராவது காப்பாத்துங்க.
அட பேசாம பேசாம இருக்கிறல. பிரதர், நீங்க பஞ்சர் போட போல
போவனாடா, போயிருந்தா என் வாழ்க்கையோட பஞ்சர் ஆயிருக்கும்.
ஐயோ, யாராவது ஓடி வாங்களேன், யாராவது ஓடி வாங்க.
என்ன சொல்ற? இருப்பா, அவங்க கல்யாணத்துக்கு என்ன செலவாகும் ரெண்டு பேரும் கூட்டி கணக்கு போட்டு இருந்தோம்.
அடி செருப்பால வீட்டுக்குள்ளார விட்டா என் முறை பொண்ணு மாதிரியே கை ஓடுங்கடா.
ஐயா இருங்கப்பா, அட இருங்கப்பா, அட இருங்கப்பா. என்னப்பா சொந்தக்காரங்களை ஊருக்கு போயிருக்கான்னு சொன்னேன், எல்லாம் மொத்தமா வந்துட்டானுங்களே. இவ்வளவு சொந்தக்காரர் இருக்கான்னு தெரிஞ்சுதுன்னா நான் மேட்ரியே டச் பண்ணிருக்க மாட்டேன்ப்பா. அட விடுங்கப்பா, அட விடுங்கப்பா.
பணம் இருந்தா என்ன வேணா பண்ணுவேன்.
ஐயா ஐயா கொஞ்சம் கதவு தரங்கய்யா. ஐயா எல்லாரும் என்னை அடிக்க வராங்கய்யா. ஐயா வாங்கய்யா, எல்லாரும் அடிச்சு கொண்டு வருவாங்கய்யா. தம்பி நீயா கொஞ்சம் காப்பாத்து பையனா தம்பி.
உனக்கெல்லாம் ஐடியா கொடுத்த பாரு, அந்த பாவத்துக்கு நான் தூக்கல தொங்கிறேன்டா.
அண்ணே வேணாண்ணே, அண்ணே வேண்டாண்ணே, விட்டுருங்கண்ணே.
அடச்சி, கிழவிய கிஸ் அடிச்சு அந்த அசிங்கம் முடிச்ச வாயால என்ன அண்ணனை கூப்பிடாத, அப்புறம் நான் சைனடு சாப்பிட்டுருவேன்.
மிஸ்டர் நாதன், ஒரு மனுஷனை சாகடிக்கிறதும் தப்பு, சாகரவங்களை தடுக்கிறதும் தப்பு. இன்னைக்கு நல்ல நாள், நிறைஞ்ச அமாவாசையா இருக்கு, சீக்கிரம் போட்டுங்க.
அடே மம்புட்டி வாயா, இதே கயிறுல என்ன எக்ஸ்போர்ட் பண்ணலாம்னு பாக்குறியா? அது நடக்காது மாவனே. என் வாய்கிலேயே உனக்கு சங்கு ஊதிட்டு தான்டா நான் போவேன். பிரதர், இந்த மெண்டல் ஹாஸ்பிட்டல் உன் கூட இருக்கிறதுனால உன் லவ் கன்ஃபியூஸ் ஆகுது. இவனை டிஸ்போஸ் பண்ணு. Get out.
இருட்டா இருந்ததுனால நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேனே.
என்னையா கன்ஃபியூஸ்? உன் வயசுல நான் நாற்பது அடிக்கு அந்த பக்கம் ஒரு பொண்ணு இருந்து மூச்சு விட்டா போதும் ஐயா, வயசு என்னன்னு கண்டுபிடிச்சிருவேன். நீ லோன் வாங்கி என்னையா வியாபாரம் பண்ண போற? ஆமா, நீ கிஸ் பண்ணிய அப்ப புருஷன் எங்க போயிருந்தான்?
அவன் சிகரெட் பிடிக்க வெளியே போயிருந்தான், அதனால தான் சீட்டு மாதிரி உட்காந்துட்டேன்.
அவனுக்கே பிடிக்காம தான் வெளியே போயிருக்கான். நீ ஏன்டா அவன் சீட்டு பக்கத்துல போய் உட்கார்ந்த? உடனே நான் தூக்கிலே தொங்கிடுறேன்.
அண்ணே அண்ணே, ஜனங்கெல்லாம் என்னை பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிருப்பாங்கல்ல.
ஆனா ஜனங்கள் உடியா, முதல்ல அந்த பொண்ணு பத்தி என்னன்னப்பா போய் அவ காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
கால்லையா?
ஏன் விட மாட்டீங்களா? டூயிட் பாடும்போது மட்டும் உள்ளங்கால இருந்து உச்சந்தலை வரைக்கும் சைட்லயே மோப்ப முடிச்சிட்டு போறீங்க, அப்புறம் அதே சைடுல ரிவர்ஸ் வர்றீங்க. இப்ப மட்டும் காலில் விட மாட்டீங்களா? போயா போய் காலில் விழுயா. ஆனா ஒண்ணு அண்ணே, லைட் ஆஃப் ஆகி போச்சு, தெரியாம அவங்க அம்மா காலில் விழுந்துட்டேன்னு சொன்ன மகனே, இந்த தூக்கு கயிறு உனக்கு தான். நாதன், நானும் எத்தனையோ பார்ட்டி அட்டன் பண்ணிருக்கேன், ஆனா இந்த மாதிரி பார்ட்டியை நான் பார்த்ததே இல்லப்பா.
ம், இதெல்லாம் ஒரு பார்ட்டி அண்ணே. கொஞ்ச நாள் பொறுங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலே பார்ட்டி தரேன்.
ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா?
ம்,
எதுக்குப்பா? அங்க பாரு, நீயும் நானும் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஓகே. அத பாரு, தரையில் உட்கார்ந்து செருப்பு எடுத்து தரையிலேயே அடிச்சிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்துல அது தலையில அடிச்சுக்க போகுது.
பேங்க் மேனேஜருக்கு லோன் கேட்டு நீ அப்ளிகேஷன் போட்ட, அந்த அம்மா கிடையாதுன்னுச்சு.
கிடையாதுன்னு சொன்னா பரவாயில்ல, கெட் அவுட்னு இல்ல சொன்னாங்க.
கெட் அவுட் சொன்னா விட்டுட்டியா? நீ செட்டப்பே மாத்திட்டியே. நாங்கெல்லாம் காதல் பண்றதுக்கே கடன் வாங்க வேண்டியிருக்கு. நீ லவ் பண்ணி அதையே மூலதனமா வச்சு லோன் வாங்கிட்டியம்மா. சித்தமா நீ.
நான் லோன் வாங்க தகுதியே இல்லைன்னு சொன்னாங்க பாரு, அதனாலதான் எனக்கு ஆத்திரமே வந்தது.
நீ ஆம்பளமா? நீ ஆம்பளை.
நம்ம மாதிரி
எங்களோட நீ சேராதடா.
அதை விடுங்க அண்ணே. அந்த அம்மா பொண்ணே லவ் பண்ணி அவ சிபாரிசுல அவ அம்மா கிட்ட லோன் வாங்கின பாருங்க.
அதான்டா ஆம்பளை கணக்கு. ஆனா நான் மட்டும் ஐடியா கொடுக்கலன்னா அந்த பொண்ணை நீ லவ் பண்ணிருக்க முடியுமா?
ஐயோ, அப்படி ஒரு பொண்ணு இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சிருக்காதே, அப்புறம் எப்படி லவ் பண்றது? விளையாட்டா வீம்புக்காக தான் அவளை லவ் பண்ணேன். ஆனா அவளை என்னால மறக்க முடியல. அவளை எவ்வளவு லவ் பண்றேன்னு தெரியுமா? ஆனா காதல் கண்ணுல தோன்றே மனசுல முடியும், மனசுல தோன்றே கண்ணுல முடியும். ஆனா காதலுக்கு கண்ணும் மனசுதான் முக்கியம்.
ஓ,
அதான் உண்மை.
இது கண்ணு, இது மனசு.
ஆ ஆ
அடடடடடடா, ஆரம்பிச்சுட்டான்டா. இதுக்கு நீ காதலிக்காமலே இருந்திருக்க. ஓபன் பண்ண.
மது வரட்டுமே.
ஆனா மது வர்றதுக்குள்ள நல்ல நேரம் போயிடும்பா.
மது எப்ப வராலோ அதான் எனக்கு நல்ல நேரம்.
சை, கடனை உடனே வாங்கி கம்பெனியை டெவலப் பண்ணுங்கிறான்னா காதலை டெவலப் பண்றானுங்க. ஹலோ ஹலோ
சார், உங்க கம்பெனில எனக்கு ஒரு டைபிஸ்ட் வேலை வாங்கி கொடுங்க சார்.
எனக்கும் கேஷியர் வேலை வாங்கி கொடுங்க சார்.
சார், எனக்கு ஒரு வேலை வாங்கி தாங்க சார்.
உங்களை எல்லாம் அந்த கம்பெனில போட்டா கம்பெனி டெவலப் ஆகாதுமா. செப்பரேட்டா பிரைவேட்டா நான் ஒரு கம்பெனி வைக்கிறேன், நீங்க எல்லாம் அங்க வாங்க. சாரி, பரவாயில்லையா?
பரவாயில்ல.
அப்ப இன்னொரு அடி அடிச்சுக்கிறேன். என்னப்பா என்ன வரலையா? நல்ல நேரம் போயிட்டு இருக்குதுப்பா. ஹே, மது வந்தாச்சு, மது வந்தாச்சு, வா. என்னப்பா இது வந்திருக்கு?
இந்த ஆள் எதுக்கு வந்தான்?
எல்லாருக்கும் இன்விடேஷன் அனுப்ப சொன்னேன், ஒப்பாதானு அனுப்புனேன், தாடிக்காரன் வந்து இறங்கிட்டான்.
யார் யாருக்கு இன்விடேஷன் அனுப்புறதுன்னு முறை இல்ல.
ஆட முறையாவது முறையாவது இன்விடேஷன் கொடுத்தவனு வர்றான், கொடுக்காதவனு வர்றான், கூப்பிட்டவனு வர்றான், கூப்பிடாதவனு வர்றான். கூப்பிடாதவன் தான் நிறைய பேர் வந்திருக்கான் பாரு. எல்லாரும் கலர் குடிச்சிட்டு இருக்கானுங்க.
ஏப்பா வந்தவனை வாண்டு போட மாட்டீங்களா?
கிழிஞ்சது போ. ஏன் வந்தேன்னு கேட்டுட்டு இருக்கேன், இதுல எங்க வான்னு கூப்பிடுறது? ஏப்பா சார்பா வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு. உனக்கு வான்னு கூப்பிட இஷ்டம் இல்லைன்னா இங்கிலீஷ்ல கம்முன்னு கூப்பிட்டு.
சும்மா இருங்கண்ணே. முதல் முதலா தொழில் தொடங்க போறேன், நல்லவங்க நாலு பேரும் வந்து வாழ்த்தா நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஆளுங்க வந்தா எப்படி உருப்படும்?
எப்ப ஆயிரம் தான் இருந்தாலும் ஐநூறு தான் இருந்தாலும் உன் அப்பா இல்லையா?
அப்பனா இருந்தா பரவாயில்ல, அயோக்கியனா எல்லாம் இருக்கான். இங்க இருந்து போக சொல்லுங்க.
எப்பா சத்தம் போட்டு பேசாதப்பா, அந்த ஆள் காதுல விழ போகுது.
கார்ல விழட்டும் தானே இப்படி பேசுறேன்.
அப்படியா? இத காலையிலேயே நீ சொல்லி இருந்தீங்கன்னா ஒரு மைக் செட் வச்சு எங்க அப்பா ஒரு அயோக்கியன்னு நான் சொல்ல சொல்லியிருப்பேனே.
நான் கெட் அவுட் சொல்றதுக்கு முன்னாடி அவர் இங்க இருந்து போக சொல்லுங்க. ஏற்கனவே மது வராத கோவத்துல நான் இருக்கேன்.
சார் இங்க வாங்க.
வாங்க, உங்களை போயிட்டு அப்புறமா வர சொல்றேன்.
ஏன்
இந்த அஞ்சு பைசா பத்து பைசா மாத்தி வைக்கல போட்டுருக்கு.
அப்புறம் என்ன பிச்சைக்காரனா?
அது எனக்கு தெரியாது சார்.
கத்திரிக்கோள் எடுத்து கொடுங்கப்பா, வெட்டிட்டு நான் போகணும், நிறைய ஓப்பனிங் இருக்கு.
ஓ, உங்களுக்கு நிறைய ஓப்பனிங் இருக்கா? எப்பா மத்தவனாவது கலர் குடிக்க வந்திருக்கான், இவர் கட்டிங் பண்ண வந்திருக்காரு. டேய், அந்த கத்திரிக்கோலெல்லாம் எடுத்து அந்த பக்கம் வைக்கடா.
சார், சுத்த மானங்கட்ட குடும்பமா இருக்க.
டேய், இந்த வார்த்தையை சொல்றதுக்கு முன்னாடி உன் குடும்பத்தை பிளாஷ்பேக் பண்ணி பாடுறா.
தள்ளுங்க சார், முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னது சைக்கிள் கேப்பில் இவன் பெரிய மனுஷன் ஆயிட்டான்?
சில நேரங்கள்ல இவன் பெரிய மனுஷனா இருப்பான், பல நேரங்கள்ல துண்டு பிட்டா இருப்பான்.
துண்டு போயிட்டுனா?
ஆனா இந்த கோசுரு சார்.
ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு மாதிரி பேசுறீங்களே, நீங்க இந்த கம்பெனியில் பார்ட்னரா?
சார் போங்க சார், ஆனா போங்க சார், இது ஒரு பிரச்சனை பேசிட்டு இருக்கீங்க.
சார் நீங்க சொல்லுங்க சார். ஆனா நீங்க யார் சார்?
மது எதிர்பார்க்காத இந்த மனுஷனுக்கு வரமாட்டான்.
ஏன்
ம்
என் பையன் மதுவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி டேட் நீங்க பார்த்து எந்த பொண்ணை சொன்னாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் போதும், பாரியில இருந்து கொண்டாந்துருப்பேன்.
என்ன செண்டு பாட்டிலா?
கிண்டல் பண்ணாங்க பிரதர்.
யோ, என்னையா நீயும் பிரதருங்கிற உன் மகனும் பிரதருங்கிறா, அப்படின்னா என் வயசு என்ன?
Sorry my son.
அப்படி வா.
இல்ல எனக்கு ஒரு மூத்த மகன் இருந்தான்னா
ஸ்டாப். இருக்கிறானுங்க.
நான் தான் தெரிஞ்சிட்டு இல்லை, அதை விடுங்க. மதுவையும் என் பையனையும் எப்படியாவது ஒண்ணு சேர்த்து வைக்கணும், அதுக்கு என்ன செலவானாலும் பரவாயில்ல.
உன் லாடு புத்தியை காட்டு பாத்தியா? கல்யாணத்துக்கு தான் செலவாக, காதல் பண்றதுக்கு மூணு தான் செலவாக. அந்த கருமாந்திரம் தான் உன்கிட்டையும் கிடையாது, உன் பையன்கிட்டையும் கிடையாது. அங்கதான் என் சிக்கலே ஆரம்பம். ஆமா, பேக்குமா இருக்கிறீங்க, இவ்வளவு சொத்து எப்படியா சேர்த்தீங்க?
இல்ல பரம்பரை சொத்து,
ஆய், உர்றா உர்றா ரீலா உர்றா.
சத்தியமா பரம்பரை சொத்து தான். என் மூஞ்சியை பார்த்தா சுயமா சம்பாதிக்க மாதிரி தெரியுதா?
தெரியலையே.
இது பாருங்க, என் பையனுக்கு உடனடியா கல்யாணம்னு ஒரு பத்திரிக்கை அடிக்கணும்.
பொண்ணு
பொண்ணு வாய்க்கு வந்த பேர் போடுவோம், ரம்பா பேர் போடுவோம், இல்ல நக்மா பேர் போடுவோம்.
நீ வம்புக்குன்னு அலையிறியா? கேஸ் போட்டாங்கன்னா
அவங்களுக்கு இருக்கிற பிசியில் இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இது பாருங்க, எப்பவுமே காதல மேல இருக்கிற கோபத்துல பொம்பளைக்கு இப்படித்தான் சிலிப்பிட்டு திரிவாங்க. அவனுக்கே இன்னொருத்தியோட கல்யாணம் ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா கதறிட்டு வந்து கால் விழுவாங்க. இது மன்னர் காலத்துல இருந்தே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நிறைய ஆதாரங்கள் கல்வெட்டுலயே இருக்கு.
உர்றா உர்றா மறுபடியும் ரீலா உர்றாயா.
சத்தியமா சொல்றேன், நீங்க வேணா இந்த கல்யாண பத்திரிகை கொண்டு போய் மது மூஞ்சில வீசுங்க. எங்க பையன், எங்க பையன்?
ஒன்னும் ஆகல, விஷம் சாப்பிட்டு சீரியஸ் ஆன நிலைமையில உள்ள இருக்காங்க.
ஏயா பேஷண்ட்டுக்கு சீரியஸா உள்ள இருக்காங்க, டாக்டர் நீ வெளியில இருக்கியா? யோ உன் பிளான தெரியுமியா, நீ சிலோன்ல இருந்து வந்தது என் பையனை கொண்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்றதா? யோ நீ டாக்டர் இல்லையா கொலைகாரன்?
இல்ல சார்.
டேய், என் ஃப்ரெண்டுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சு, உன்னை அடிச்சு அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட வேண்டாம்.
சார் தயவு செஞ்சு நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க சார்.
நீ சொல்ற நான் தனியா கேட்கணும்.
நான் டாக்டர் தான், ஆனா வெட்டினரி டாக்டர்.
அடடடடடடடா, உனக்கு எதுவுமே தெரியாதுல்ல, சும்மா கோட்டை போட்டுட்டு ஊருக்குள்ள ஜபர்தஸ்த் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்க.
வெட்டினரி டாக்டர்னா?
யோ, மாட்டு கூசி போடுறவரு
ஆ சாரி, வர்ற வழியில நாய் கடிச்சிருச்சு.
சார், உங்களுக்கு ஒரு கேஸ் கிடைச்சிருச்சு. டேய், உன் டாக்டரா?
வணக்கங்க.
எக்ஸ்கியூஸ் மீ, பேஷண்ட் ரிலேஷன் யாராவது இருக்கீங்களா?
ஏ நாங்க யாருமே இல்ல,
பார் பாரு, போலீஸ் கேஸ் ஆகும்னு பயப்படுறான். நீ எல்லாம் ஒரு பெத்த தகப்பனா?
கையெழுத்து கேட்பாங்க.
போடு. அவங்க அம்மால கல்யாணம் பண்ணிக்கும் போது மட்டும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கையெழுத்து போட்டியா, அப்ப மட்டும் இனிச்சுதா?
This point.
Patient எல்லாம் எப்படி இருக்காங்க?
ரொம்ப அக்கறையா கேக்குறானா? ஏய், எப்படிமா இருக்காங்க?
அவங்களுக்கு சுயநினைவு வந்துருச்சு. ஆனா இங்க இருக்கிற எல்லாருக்கும் சுயநினைவு போயிடுச்சு.
ஏன்
போய் பாருங்க.
என்னது?
மது, என்னமாச்சு?
இனிமேல் தானே ஏதாவது ஆகணும்.
என்னங்க
பத்து மாசம் கழிச்சு வந்து பாரு.
இத பாருங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருக்கோம். தயவு செஞ்சு ஐடியா கொடுத்து எங்களை பிரிச்சுடாதீங்க.
எப்பா, நான் ஐடியா கொடுக்க வரவே இல்லை. ஐடியாவின் ஹோல்சேல் டீலரே உங்க ஒப்பம் தான். எப்பா, ஏதாவது ஐடியா வச்சிருக்கியா?
சாரிப்பா.
எது சரணம் ஐயப்பாவா?
Sorry sorry.
சாரியாம்பா.
தயவு செஞ்சு எங்க இருந்து போறீங்களா?
Please get out.
Get அவுட்னா என்ன அர்த்தம்?
போகணும்.
வெக்கம் இல்ல, வாய வெளிய.
மது, உங்களை பிரிக்கிறதுக்கு நான் எந்த அட்டெம்ப்டும் பண்ணல. நானும் வெளியில போகணுமா?
இப்படி ஸ்லோவா நீ டைலாக் பேசினாலும் நீ தான் தியாகி. வா போலாம்.
ஆ.